வெகு தூரமாக நான் வந்து கமல் சார் கூட பயணப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறேன். அந்த படத்துல அந்த அக்ரிமெண்ட்ல என்ன நடந்துச்சுன்னா எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் ஒற்றை வார்த்தை திரையுலகத்துக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன், அவரை குறை சொல்லும் அளவிற்கு நீங்கள் யாரும் குற்றம் இல்லை. நன்றி, வணக்கம்.
அப்புறம் நான் இன்னொன்று சொல்றேன், இன்னைக்கு வந்து இண்டஸ்ட்ரியில பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கிறது ஒன்று உத்தமவில்லன் பஞ்சாயத்து, இன்னொன்று வந்து மைக்கேல் ராயப்பன். ஏன்னா இது ரெண்டுமே ரெண்டு ஹீரோ வச்சு நான் படம் பண்ணியிருக்கேன். சிம்பு வச்சு வல்லவன் படம் பண்ணேன். ஏன்னா சிம்பு வச்சு படம் பண்றதே பெரிய மேட்டர். சிம்பு டைரக்டரா போட்டு நான் படம் எடுத்தேன். அப்போ எனக்கு பேசுறதுக்கான ரைட்ஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி கமல் சாரை வச்சு உத்தமன் வில்லன் படம் எடுத்தாங்க இவங்க திருப்பதி பிரதர்ஸ். அந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னா, அந்த டைம் நான் தான் செக்ரட்டரி அந்த கவுன்சில்ல. அந்த டைம் வந்து நடந்து என்னங்கிறது வந்து என்னவோ இருக்கட்டும். ஆனா அந்த பிரச்சனையில வந்து கமல் சார் வந்து லெட்டர் கையெழுத்து போட்டு கொடுத்தாருங்கிறது உண்மை. ஆனா அதுக்கப்புறம் வந்து அந்த லெட்டர் வந்து அதுக்கு அடுத்த ஒரு அந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு மெயின் ஃபண்டிங் பண்ணது வந்து இவங்க ஒரு பைசா கூட போடல. மெயின் ஃபண்டிங் பண்ணது வந்து ஈராஸ் ஃபண்டிங் கொடுத்தாங்க. அந்த ஃபண்டிங்கை செட்டில் பண்ணது ஞானவேல் ராஜா. அதனால அதுக்கு அடுத்த நாளே ஞானவேல் ராஜாவுக்கு டோட்டலா அந்த லெட்டரோட காப்பிரைட் வந்து ஞானவேல் ராஜாவுக்கு சரண்டர் பண்ணிட்டாங்க. இதனால திருப்பதி பிரதர்ஸ்க்கு இதுக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த வித சம்பந்தமும் இல்லை கேட்கறதுக்கு. அப்படியே கேட்கணும்னா இந்த ரைட்ஸ் வந்து கேட்கணும்னா ஒரு ஞானவேல் ராஜா தான் கேட்டாகணும். அது ஞானவேல் ராஜாட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், நான் என்னைக்காலும் கமல் சாருக்கு சப்போர்ட் தான் அப்படின்னு சொன்னாரு. ஒரு மதுரை அன்பு செழியனுக்கு இத்தனை பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில கொதிச்சிருந்து என்ட்ரி கொடுத்த மாதிரி ஒரு இவ்வளவு பெரிய ஒரு கலைஞர் ஒரு கமல் சாருக்கு யாரும் பேசலைங்க, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் வந்து கமல் சார் போய் டேட்டு கேட்கறதுக்கோ இதுக்கோ ஜால்ராக்கா சொல்ல, ஏன்னா 1க்கு 3 படம் கமல் சார் வச்சு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். இவங்கெல்லாம் ஒரு படம் தான் எடுத்திருக்காங்க. தானு வந்து ஒரு படம் தான் எடுத்திருக்காரு, ஒரு திருப்பதி பிரதேஷ் ஒரு படம் தான் எடுத்திருக்காங்க. நான் 3 படம் எடுத்திருக்கேன். அவரோட ஓன் ப்ரொடக்ஷன் வந்து 2 படம் கோ ப்ரொடியூசரா ஒர்க் பண்ணி, அது போக 19 படம் மேனேஜரா ஒர்க் பண்ணியிருக்கேன் ராஜ்கமல்ல. அப்ப எனக்கு தெரியும் கமல் சாரை பத்தி டெஃபினட்டா. எனக்கு தெரிஞ்சு 2015 மே மாசம் அவரை கூப்பிட்டு டேட் கொடுக்குறேன்னு சொன்னாரு. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் டேட் கொடுக்குறேன்னு சொன்னாரு. இவங்களால பணம் ரெடி பண்ண முடியல, இதான் உண்மை. அதுக்கப்புறம் ஆகஸ்ட்ல இவங்க தான் ஃபோன் பண்ணி, ஏன்னா இதுக்கு வேணா அருள்பதியும் திருப்பூர் சுமத்துக்கும் தெரியும், அவங்க கேட்டா தெரியும். அதுக்கப்புறம் இவங்க பணம் ரெடி பண்ண முடியல, நீங்க டேட் வேற யாருக்கோ கொடுத்துருங்கன்னு 2015 இவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. இப்ப திருப்பி திருப்பி இவ்வளவு பெரிய ஒரு நாயகன் ஒரு கமல் சாரை வந்து இவ்வளவு தூரம் மாத்தி மாத்தி எல்லாரும் வச்சு செய்யறது ரொம்ப சங்கடமா இருக்கு. ஒரு சினிமா ரசிகனா நான் வந்து இப்ப நானும் வல்லவன் படம் எடுத்தேன். உண்மையா ரைட்ஸ் இருந்தா நான் தான் கேட்கணும் சிம்புட்ட. நான் இன்னைக்கு வரைக்கும் கேட்டது இல்லையே. ஏன்னா சிம்பு டைரக்டரா வச்சு படம் எடுத்திருக்கேன். நான் இன்னைக்கு வரைக்கும் சிம்புட்ட படம் பண்ணி கொடுன்னு கேட்டதில்லை, ஏன் கமல் சார்ட்டும் கேட்டதில்லை.
எல்லாம் என் பிரச்சனையும் தெரியல இருக்கும். நான் இது வரைக்கும் யாருக்கும் 100 ரூபா கடன் கிடையாது இண்டஸ்ட்ரியில, நெஞ்ச நிமித்தம் தெரியல. யாருக்கும் 100 ரூபா பேலன்ஸ் கிடையாது, எந்த டெக்னீஷியனும் பேலன்ஸ் கிடையாது. எல்லாரும் அது பேசுறதுக்கு தகுதி இருந்து இதெல்லாம் இருந்து பேசுனா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப இண்டஸ்ட்ரியில் எழுதுற பேலன்ஸ் வச்சிருக்கவங்க பேசுனா எல்லாருக்கும் செட்டில் பண்ணிட்டு பேசுங்க. இதான் என்னோட தாய்மான கருத்து. நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகா ஒரு தலைப்புக்குள்ள ஒரு கதையை வைத்திருக்கிறார் இயக்குனர் மைக்கேல் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கு முதலாவதாக நம்ம பாராட்ட வேண்டியது வந்து இந்த படத்துடைய தயாரிப்பாளர் சிவா கிளாரி. அவர் சொல்லுவாரு, எனக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல பேசினது பிரபாகரன் சொன்னது மாதிரி அந்த ஒரு ஈடுபாடும் அந்த இணக்கத்துக்காக வேண்டி நாம் உங்களை வந்து பலமுறை பாராட்ட வேண்டியிருக்கிறது. ஏன்னா ரெண்டாவது தெலுங்கு தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டார். அடையாளப்படுத்திக் கொண்டதுக்கு பிறகு ஒரு தெலுங்கு படத்தை எடுக்க அவர் முற்படாமல் தமிழ் படம் எடுக்க வந்ததற்காக தமிழ் திரையுலகத்தின் சார்பாக நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு தெலுங்கு, தமிழ், கன்னடம், மலையாளம், இந்தி என எந்த மொழிப்பாடும் நாங்கள் பார்ப்போம் இல்லை என்று கலைத்தால் மட்டும்தான் அனைவரையும் அரவணைத்துக் கொள்கிறார். எனவே கலைக்கு மொழி தேவையில்லை, அன்பும் காதலும் இருந்தால் போதும், கலை அழகாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து சங்கர் நான் பேசும்போது, ரோபோ சங்கர் பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னார். தயாரிப்பாளரை பற்றி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க அப்படின்னாங்க. வேலை அவர் பார்க்கறது நம்ம வந்து ஒரு பெரிய தொழிலதிபராகவோ அல்லது ஒரு வேற்று மொழி அல்லது வேற்று பக்கத்து மாநிலத்துக்காரராகவோ நம்ம பார்க்கிறோங்கிறோம். ஒரு நியூசிலாந்துல வந்து பார்லிமெண்ட் மெம்பர், அதாவது எம்பி கேபினட்டா போட்டியிட்டவர் அவர். அரசியல்ல நியூசிலாந்துல வந்து ஒரு எம்பி வேட்பாளராக போட்டியிட்டவர். அப்போ மக்களுடைய அந்த எல்லா விஷயத்திலும் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிற ஒருத்தர். ரெண்டாவது அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சிச்சு. எவ்வளவு இந்த படம் ஓட ஓடாம இருக்கும், 4 + 4 மைனஸ் இருந்தாலும் இவங்க வந்து எங்களை சரி கட்டிட்டு போயிடும், ஆனா நான் தொடர்ந்து படம் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த துணிச்சலும். ரெண்டாவது ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு இயக்குனருக்கான தயாரிப்பாளரை நான் பார்க்கிறேன். ஏன்னா பொதுவா வந்து படம் முடியும் போது இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் அவ்வளவு இணக்கமான உறவு இருப்பதாக தெரியாது. ஒருத்தர் ஒருத்தர் நான் கஷ்டப்பட்டேன் நான் கஷ்டப்பட்டு அவங்க கஷ்டத்தை வந்து பதிவு செஞ்சுட்டு போவாங்க. அந்த வகையில் இல்லாம இந்த இயக்குனருக்காக வக்காலத்து வாங்கின தயாரிப்பாளராக இருக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா இன்னும் படைப்பாளிகளுடைய துயரத்தை படம் படைத்தவர்கள் நினைத்து பார்க்கக்கூடிய இடத்தில் இன்னும் ஈரம் இருக்கிறது தமிழ் சினிமாவில் என்கின்ற போது பாராட்டக்கூடியதாக எங்களுக்கு தோன்றுகிறது. ரெண்டாவது வந்து இந்த படத்துடைய முக்கிய கதாபாத்திரம் அண்ணன் கருணாகரர்களை சொல்லவே வேண்டாம். அது பல தளத்துல அரசியலா இருக்கட்டும், மக்கள் பணியா இருக்கட்டும், திரையா இருக்கட்டும், மேடை பாடல்களா இருக்கட்டும், இசையா இருக்கட்டும், எல்லா வகையிலும் நிரூபித்திருக்கிறார். ஆனால் அவரோடு நிகராக இங்கே ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்திருக்கின்ற அண்ணன் நண்பர் விமல், விமலும் சரி, இந்த படத்துடைய இசையமைப்பாளர் ரகுநந்தனும் சரி, நிறைய தொடர்ந்து நல்ல படைப்புகளையும் நல்ல ஒரு கண்டென்ட்டையும் எடுத்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா அவங்களுடைய தூரம் இது இல்லை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப அழுத்தமா தெரியும். நான் ரெண்டு பேர்த்து கூட நான் நெருங்கி பழகிருக்கேன். இது வரைக்கும் அவங்களுடைய தூரம் ரொம்ப உயரத்துல அவங்க போயிருக்கணும். எந்த புள்ளியிலிருந்து அவங்க சறுக்குகிறார்கள் என்று எனக்கு தெரியவே இல்லை. மிகச்சிறந்த படைப்பாளி ரெண்டு பேருமே. ரகுநந்தன் போல ஒரு மெலடிக்கு இங்க நம்ம பார்க்கவே முடியாது இந்த தலைமுறைக்கு. ஏன்னா அவ்வளவு ஆசையா இருக்கும். என்ன கேட்டாலும் மண்ணின் ஈரத்தோடு மனிதர்களின் உணர்வுகளை தன்னுடைய அந்த இசை காற்றுக்குள் கொண்டு திணிக்கிற அந்த வித்தை அவ்வளவு அழகா வந்து அந்த அவருடைய உரைகளுக்கு உண்டு. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த மெலோடி இவருக்கு கொடுக்கிற இசையை கொடுக்கின்ற மிதமான ஒரு இசையை கொடுக்கின்ற இசையமைப்பாளர். அதே மாதிரி ஒரு கிராமத்து எங்க வீட்டு பையன் அப்படின்னு எல்லாராலும் யோசிக்காமல் தூக்கி மடியில் சுமந்து கொள்கிற ஒரு இடத்துலதான் விமலை அன்று தொட்டு இன்று வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவருடைய திறமைக்கான தீர்வு இன்னும் சரியா அமையலையே அப்படிங்கிற ஒரு இயக்கம் இருந்து கொண்டே இருக்கும் நெருங்கிய நண்பர்களுக்கு. அந்த வகையில ரகுநந்தனுக்கும் விமலுக்கும் இந்த படம் அந்த உயரத்தை கொடுக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னா பேசும்போது அவ்வளவு பேரு ரொம்ப அழகா அற்புதமா பேசியிருந்தாங்க. எனவே அதை வந்து இந்த நேரத்துல அதற்கான உயரத்தை இது தொட வேண்டும் என்று அக்கறையுள்ள நண்பனாக வாழ்த்துகிறேன். அது மீறி வந்து அப்புறம் கோகுல ஒரு ஷாட்ல வந்தாங்க அந்த பாட்டுல. அவங்க எனக்கு வேண்டப்பட்டவங்கன்னு சொல்லல, ஆனா வெளியில பார்த்தா அவங்க எப்பவுமே ஒரு வில்லன் மாதிரியே பார்ப்பாங்க. ஆனா உண்மையில பழகி பார்த்தா தெரியும் ஒரு ஹீரோன்னு சொல்லிட்டு. ரெண்டு பேருமே அவங்க குழந்தை ரியல் ஹீரோக்கள் அவங்க. ஆனா அந்த படத்துல வரும்போது அந்த ரெண்டு பேரும் வந்து இறங்கி அந்த தாமனும் கோகுலனும் இறங்கி உள்ள இருந்தா அந்த ஒரு ஷாட் அப்படியே ஒட்டுமொத்த அந்த திரையை ஆக்கிரமிச்சிருந்தாங்க. ஆனா நீங்க தொடர்ந்து நடிங்கன்னா, ஏன்னா ஒரு நல்ல கதாபாத்திரம் அமைஞ்சிச்சுன்னா அதனால எல்லாருக்குள்ளேயும் திறமை இருக்கும், வெளிப்படுத்துவதற்குத்தான் ஆள் இல்லை. நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், மேடையில் அமர்ந்திருப்பவர்கள் பெரியவர்கள் அல்ல, மேடையை அமைத்துக் கொடுத்தவர்களே பெரியவர்கள். இந்த மேடை ஒரு அற்புதமான மேடையாக அமைத்துக் கொடுத்ததுக்கு காரணம் சிவா கில்லாடி அவர்கள். உண்மையிலேயே அவரை வந்து நம்ம இந்த இடத்துல எல்லாரும் பாராட்டியாகணும். அதுக்கு அப்புறம் வந்து இயக்குனர் மைக்கேல் அவர் ரோகசங்கரம் சொன்ன மாதிரி தான், நான் இங்கிருந்தே வரல, இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கிற மாதிரியே உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா ரொம்ப நேர்த்தியான ஒரு படைப்புங்கிறத நானும் எஸ் ஆர் பிரபாகரன் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது பேசிக்கிட்டோம். ஒரு ஷாட் ஒரு நல்ல இயக்குனரை வெளிப்படுத்தியது. தன்னுடைய மனைவி வந்து கர்ப்பத்து ஒரு பிரசவ வார்டுல இருக்கும் பொழுது இன்னொரு பிரசவத்துக்காக ஒரு பெண் வந்து ஐயோ வலிக்குதுன்னு கத்தும் போது மனைவியாட்டிய ஒப்படைச்சிட்டு போகிறான் அந்த கடன். அதுதான் ஒரு சொட்டு போதும், ஒரு சொட்டு போதும், ஒரு கலைக்கான ஒரே ஒரு காட்சி போதும்.
எந்த இரக்கமும் இல்லாதவன் மாதிரி கதாநாயகனுடைய பாவனைகள் தெரிந்து, சரி பார்த்துக்க வேற வழி இல்லை, காசுக்காக நான் ஊர் தேடி ஓட வேண்டியதா இருக்குது போகிற அந்த காலகட்டத்துல அந்த எதிர்பார்ற பொண்ணு அம்மா வலிக்குதுன்னு சொல்லும்போது அந்த வலி தன் மனைவி கத்துனா எப்படி வலிக்கும் திரும்பி பார்க்க வச்சாரு பாத்தீங்களா? மிகச்சிறந்த இயக்குனருக்கான ஒற்றை காட்சி இந்த படத்தில் நிறைந்து தருகிறது. அவ்வளவு அழகா இருக்கு. எனவே அதுக்கு நல்ல பெருமையா ஒத்துழைச்சிருக்கீங்க. அந்த படம் வந்து எல்லா பேரும் எல்லா டெக்னீஷியன் பத்தி பேசணும். அதே மாதிரி இந்த படத்துல நான் பாட்டு எழுதலைன்னா கூட இந்த படத்துல வந்து பேசுறதுல பெருமையா இருக்கேன். அங்க வந்து நிறைய கவிஞர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த படத்துல ஒரு பெண் கவிஞர்களை அறிமுகப்படுத்திருக்கீங்க, அதுக்காண்டி அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்ட கொடுங்க. யோகாதரிசி ஒரு பாட்டு எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன், அவருக்கும் என்னுடைய பாராட்டுகள். நீங்களும் ஒரு பாட்டு எழுதியிருக்கீங்க. ஏன்னா அது நிறைய வரணுங்க, நிறைய வரணும். இவர் வந்ததுனால எனக்கு வாய்ப்பு இல்லை, நான் வந்ததுனால இன்னொருக்கு வாய்ப்பு இல்லை, அப்படி இல்லவே இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு தான் கேட்பேன்னு யாரும் தன் செவிகளை மூடிக்கொள்வதே இல்லை. 1000 பாடலுக்கு அழகா இருந்தாலும் கேட்டுக்கொண்டே இருக்கும். காரணம், இசை எப்படி இதயத்தை அப்படியே மிதக்க வைத்துக் கொண்டே இருக்கும். இசை மட்டுமல்ல, கதையும் சரி கலையும் சரி, ஒட்டுமொத்த கலாச்சாரத்தின் வெளிப்பாடுகளாக இருக்கிற கலைஞர்கள் வந்து கொண்டே இருந்தால்தான் நாகரிகம் வளர்ந்து பெரும் ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்கான ஒரு களமாக அமையும். 10 வருடம் ஒருவனுக்கு கர்ப்பம் இல்லை என்றாலும் ஒரு இதயத்தில் கர்ப்பமாக வைத்து 10 வருடம் கருகாத்த அந்த களம் அது போகுது தூரம் வெகு தூரம் இல்லை என்ற ஒரு தலைப்புக்குள் உணவிருக்கிறது. எனக்கு என்னமோ அதை அண்ணன் தேனப்பன் சொன்னது மாதிரி அந்த தலைப்பை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா அந்த சாங் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. வாராய், வாராய், போகும் இடம் வெகு தூரம் இல்லை, நீ வாராய். ஒத்த வார்த்தை போதும், மொத்த வாழ்க்கை அடங்கிடும். எவ்வளவு தூரம் ஓடிடுவீங்க? ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ளவர்களை ஒன்றாக கை கோர்த்தால் இந்த பூமியை ஒன்றை மடங்கு சுற்றி வரலாம் என்று சொல்லுகிறது ஒரு ஆய்வு. ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ளவர்கள் ஒருவர் மேல் ஒரு ஏறி நின்றால் நிலவை தொட்டுவிட 20 கிலோமீட்டர் தூரம்தான் குறைவாக இருக்கும் என்று சொல்லுகிற இன்னொரு ஆய்வு. எனவே எங்கே ஓடினாலும் இங்கு இந்த பூமிக்குள் வாழ்ந்துதான் ஆக இருக்கிறது. ஓசோ சொல்லுவான் சார் ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, நீ எங்க ஓடினாலும் உன் வாழ்க்கையை தான் வாழ முடியுமே தவிர ஓடி போறதுனால வாழ்க்கை மாறவே மாறாது. அதுக்கு ஒத்த வரியில சொல்லியிருப்பான், கடல்ல எந்த பக்கம் அள்ளி குடிச்சாலும் உப்பு கரிக்கும் தான். கடல்ல எந்த பக்கம் அள்ளி குடிச்சாலும் உப்பு கரிக்கும், சாதாரண வார்த்தை தான். ஆனால் இந்த உலகத்துல எங்க ஓடினாலும் உன் வாழ்க்கையை வாழ்ந்துதான் தீரணும் அப்படிங்கிற அந்த தத்துவத்தை ஓஹோ அந்த வெற்றி படங்கிற புத்தகத்துல மிக அழகாக சொல்லியிருப்பான். பல பக்கங்கள் எழுதியிருப்பான். அந்த அத்தனை கருக்களும் இந்த போகும் இடம் வெகு தூரம் இல்லைங்கிற படத்துல இருக்குன்னு நான் நம்புறேன். எனவே அத்தனை கலைஞர்களையும் மொத்தமாக வாழ்த்துகிறேன். தயாரிப்பாளருக்கு மீண்டும் தமிழ் திரையுலகத்தின் சார்பாகவும் இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்தனை ஆளுமைகளின் சார்பாகவும் மீண்டும் உங்களை நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நான் எந்த மேடைக்கு வந்தாலும் வந்த வேலையை தவிர எந்த வேலையும் பார்க்கறது இல்லை. ஆனா இந்த மேடையில அண்ணன் தேவப்பன் அவர்கள் ஒரு துவக்கத்தை ஆரம்பிச்சு விட்டார். அதுக்கு நான் சம்பந்தம் இல்லை என்றாலும் நானும் வெகு தூரமாக நான் வந்து கமல் சார் கூட பயணப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறேன். அந்த படத்துல அந்த அக்ரிமெண்ட்ல என்ன நடந்துச்சுன்னா எனக்கு தெரியவே தெரியாது. அந்த ஒற்றை வார்த்தை திரையுலகத்துக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவரை குறை சொல்லும் அளவிற்கு நீங்கள் யாரும் குற்றம் இல்லை. நன்றி, வணக்கம்.